ராசி அடிப்படைகளில் தான் குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்லுவாங்க. எப்படி நீங்கள் லக்னத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். பொதுவாக நம்ம முன்னோர்களே வந்து நம்ம சந்திரன் அடிப்படையாக வச்சு, அதாவது விதி கதி மதி அப்படிங்கிற இந்த மூன்று விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் ஜாதக பலன் சொல்லும்போது தான் பர்ஃபெக்டாக ஒருத்த மனிதனுக்கு வந்து பொருந்தும். அதன் அடிப்படையில் சொன்னோம்னா எங்கே யார் இருந்தாலும் சரி அவங்கள பற்றி கரெக்டாக. மேசராசிக்கெல்லாம் வந்து எல்லாருமே ஆக ஓகோன்னு சொன்னாலும் நிறைய சிரமங்களில் வந்து நொந்து நூடுல்ஸான கதையாக வந்து லைஃப்பில் நிறைய இருக்குதுங்க. கணவன் மனைவிகளை வந்து விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து இருந்தால் தான் நல்லது. சந்திரனுக்கு வந்து குரு வரும்போது ஜென்ம குரு வனவாசம். வனவாசம்னா ஒரு விட்டு வெளியில் போகிறது, ஒரு விட்டு வெளியில் வசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒவ்வொரு ராசி லக்கணத்துக்கு தகுந்தாப்புல சனி எங்கே இருக்கிறாரு, அவர் எந்த இடத்த பார்க்குறாரு, அதுக்கு தகுந்தாப்புல தான் பிரச்சனைகள் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் இருக்கும். ரிஷபத்துக்கு குரு வரனால ஒரு சுப காரியங்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், பண்ணலாம், பொண்ணு பார்க்கலாம் இல்லை பையன் பார்க்கலான்னு ஒரு ஆரம்பிக்கிறான் அப்படின்னு வீட்டில் குடும்பத்தில் பேசிகிட்டு இருக்காங்கன்னா இந்த டைமில், அதாவது மிதுன லக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்து வெளிநாட்டில் இருக்காங்க, ரொம்ப நாளாக வந்து பிஆருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாட்டில் குடியுரிமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல உத்தியோகம் அமையுமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அது ஒரு மிதுன லக்கணத்தில் பிறந்து அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில்.
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் சொன்னீங்க, அது எல்லாமே ரொம்ப பொருத்தமாக இருந்தது என்னோட லைஃபுக்கு. அது எவ்வளோ துல்லியமாக நீங்கள் கணிச்சு சொன்னீங்க. நீங்கள்
அதாவதுமா இப்போ வந்து இப்போ நம்ம இன்றைக்கி குரு பெயர்ச்சி பற்றி பேசணும்னு தான் நம்ம வந்திருக்கோம். அதனால் இதுக்கு முன்னாடி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு குரு அடிப்படையாக வச்சு சில விஷயங்கள் சொன்னேன். இதே மாதிரி நீங்கள் வந்து இந்த லைனில் இருப்பீங்க, இதே மாதிரி கடந்து வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அது உங்களுக்கு கரெக்டாக இருந்தது. இது எதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன் அப்படின்னா லக்னத்தின் அடிப்படையில் குருவை வச்சு சொல்கிற விஷயங்கள் இது. இது
பொதுவாக ராசி அடிப்படைகளில் தான் குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்லுவாங்க. எப்படி நீங்கள் லக்னத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
அதை விட அதுதான் முக்கியமாக.
பொதுவாக நம்ம முன்னோர்களே வந்து நம்ம சந்திரன் அடிப்படையாக வச்சு, அதாவது ராசிங்கிற சந்திரன் அடிப்படையாக வச்சு தான் நம்ம குரு பலனாக இருக்கட்டும், சனி பலனாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும் சொல்லுவாங்க. ஒரு நம்மளோட அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, அடிப்படை ஒரு அனுபவம் நம்மளுடைய கடந்து வந்த பாதையில் நான் கண்ட விஷயம் வந்து எப்படின்னா லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லும்போது நிறையா பேருக்கு வந்து சரியாக வருதுங்க. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு நம்ம இது பேசுகிறதுக்கு முன்னாடி நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
ராசியை விட லக்னம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ 2024க்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 12 லக்னத்துக்கும் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ராசியை விட லக்னம் தான் முக்கியம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல கோச்சாரத்துக்கு மட்டும்தான் நான் எடுத்துக்கிற விஷயம். அதாவது விதி கதி மதி அப்படிங்கிற இந்த மூன்று விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் ஜாதக பலன் சொல்லும்போது தான் பர்ஃபெக்டாக ஒருத்த மனிதனுக்கு வந்து பொருந்தும். அதன் அடிப்படையில் சொன்னோம்னா எங்கே யார் இருந்தாலும் சரி அவங்கள பற்றி கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியும், இப்படி தான் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம இது கணிச்சிடலாம். இப்போ இந்த கோச்சார பலனுக்கு மட்டும் நம்ம வந்து லக்னத்தை அடிப்படையில் நம்ம சொல்லுவோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து சரியாக பொருந்தி வரும். நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
முதல் லக்னமான மேஷ லக்னத்துக்கு 2024 குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து இப்போ சஞ்சரிக்கிறார். அது வந்து ரொம்ப ஒரு விசேஷமாக சொல்லப்பட்டாலும் இப்போ வந்து மேச ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும் 11ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறாருங்க. அதனால் வந்து இந்த மேச ராசிக்கெல்லாம் வந்து எல்லாருமே ஆக ஓகோன்னு சொன்னாலும் ஊருக்குள்ள விசாரித்த வகையில் வந்து பார்த்தோம்னா நிறைய சிரமங்களில் வந்து நொந்து நூடுல்ஸான கதையாக வந்து லைஃப்பில் நிறைய இருக்குதுங்க. அது காரணம் 11ஆம் இடத்துல சனி சஞ்சரித்து மூணாம் பார்வையாக மேசத்தை பார்க்குறது தான். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த ராசி இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் பிறந்தாலும் சரி லக்னத்தில் பிறந்தாலும் சரி சனிக்கான ஒரு சரியான பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த குரு வந்து இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், வாக்கு, பணம் இதெல்லாம் சொல்கிற இடம். அப்போ இது சார்ந்த விஷயத்தில் விருத்தி ஆகும். குடும்பத்தில் வந்து இப்போ மேரேஜ் ஆகாதவங்க மேரேஜ் ஆகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வந்து நடக்கும், அது வெற்றியும் கொடுக்கும். பொருளாதாரத்தில் மேன்மை உண்டாகும். இது வரைக்கும் சரியான பொருளாதாரம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த டைமில் பொருளாதார உயர்வாக கொடுக்கும். இன்சூரன்ஸ் பணம் வந்து ஏதாச்சும் வந்து வர வேண்டியது இருக்கும். ஏதாவது சொத்தின் மீது உரிமையோ ஏதாச்சும் வர வேண்டிய பணம் பங்கு தொகை வந்து வராமல் இருக்கும், ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்கும், நமக்கு பங்கு கொடுக்க வேண்டியது கொடுக்காம இருப்பாங்க. இந்த டைமில் அதை கேட்டோம் அப்படின்னா கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா பிரிஞ்ச கணவன் மனைவி வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த டைமில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாக்குக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும். இவங்க இருக்கிற ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இவங்க செய்கிற தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ இவங்களுடைய பேச்சுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். சில பேர் வந்து இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல பேச்சாளர் இருப்பாங்க, அதுக்கான ஒரு தளம் கிடைக்காம இருக்கும், பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். இந்த டைமில் முயற்சி பண்ணாங்கன்னா ஒரு மேடை பேச்சு பேசுகிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு அவங்களோட பேச்சு வந்து பப்ளிக்காக எல்லோரும் கேட்குற மாதிரி ஒரு இடத்துல பேசக்கூடிய வாய்ப்போ கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த டைமில் இருக்குது. அதுவும் நம்ம முயற்சி பண்ணால் நடக்கும். மேசத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ரெண்டில் குரு சஞ்சரிக்கிறனால கணவன் மனைவிகளை வந்து விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து கூடுதலாக இருந்தால் தான் நல்லது. இல்லாட்டி அதில் சின்ன சண்டை சச்சரவு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போகிறது வந்து விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற இந்த விஷயத்தை நம்ம இந்த இடத்துல மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மேச லக்னத்தில் பிறந்தவங்களும் சூப்பராக இருக்கும் இந்த குரு பயிற்சி. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்து குரு பகவான் வந்து வர்றாரு. இப்போ வரும்போது என்னன்னா பொதுவாக வந்து சந்திரனுக்கு வந்து குரு வரும்போது, அதாவது ராசி ஒருத்தங்க ரிஷபராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ராசிக்கு குரு வரும்போது ஜென்ம குரு வனவாசம். வனவாசம்னா ஒரு விட்டு வெளியில் போகிறது, ஒரு விட்டு வெளியில் வசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிங்கிறதுனால அதை சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ வந்து இந்த வனவாசங்கிறத வந்து நம்ம சந்திரனுக்கு தான் எடுத்திருக்காங்க நம்ம தவிர நம்ம லக்னத்துக்கு வந்து குரு வரும்போது ரிஷபத்துக்கு குரு வரனால ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கவங்களாம் இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னா ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். சுபகாரியங்கள் அப்படின்னா இப்போ வந்து ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகலை, திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் மேரேஜ் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி வந்து ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா அது இந்த காலகட்டங்களில் வந்து அது சாத்தியமாகும். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, நடக்காமல் தள்ளி போயிட்டு இருக்கும். இந்த காலகட்டங்களில் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் வந்து லக்னத்துக்கு வந்து குரு வர்றதுனால இதே மாதிரி திருமணம் பண்ணுற சுபகாரியங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டியும் வந்து இது வந்து இந்த லக்னத்தில் வந்து வயசானவங்க கூட இருப்பாங்க, ஒரு 60-70 வயசில் இருப்பாங்க. அவங்க குழந்தைகள் கூட இந்த டைமில் வந்து திருமணம் சார்ந்த பேச்சு வந்து வெற்றி கொடுக்கும். உங்கள் ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ரிஷப லக்னத்துக்கு தொழில் மற்றும் வருமானம் எப்படி இருக்கும்?
அதாவதுமா இப்போ நான் ஃபஸ்ட்டு திருமணங்கிறது வந்து இந்த இடத்துல ஃபஸ்ட்டு சொன்னல, அதேமாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, ஏற்கனவே திருமணமாகி பிரிஞ்சிருப்பாங்க, அது ஒரு சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்பாங்கல்ல, அது இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வந்து கேட்டாங்கன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அதே மாதிரி தொழில் அப்படின்னு இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் இடம் வந்து வாடிக்கையாளரை நம்ம சொல்லலாம். அப்போ எந்த ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிஸ்னஸ் எது பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, வாடிக்கையாளரை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அதிகமான வாடிக்கையாளரை கொடுத்து ஒரு லாபத்தை உயர்த்தி விடக்கூடிய காலமாக இந்த காலங்கள் வந்து அமையும். பொதுவாக வந்து குரு வந்து லக்னத்தில் குரு இருக்கனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாகவே குரு பயிற்சினால குரு பகவானுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்ல விஷயந்தான். எப்போவுமே குருங்கிறது வழிகாட்டி. குருவால் அவ்வளோ மைனஸாக ஒன்றுங்க நடந்துடாது. ஜாதக ரீதியாக வந்து நல்லா இருந்தது அப்படின்னா எந்த பாதிப்பும் பெருசாக வந்து வராது. நல்ல விஷயந்தான்.
ரிஷப லக்னக்காரர்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், தொழில் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாமே சொன்னீங்க. அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ரொம்ப?
அதாவதுமா பொதுவாக வந்து நம்ம குருவை வச்சுருக்கும் போது, குருவை வச்சு பார்க்கும்போது வந்து அவர் வந்து எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்த நேர் பார்வையாக பார்க்குறாரு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். இந்த வந்து பெரும்பாலும் வந்து பிரச்சனைகள் வந்து எப்படி உருவாகுது, எதில் கவனமாக இருக்கணுங்கிறது நம்ம சனி பகவானை வச்சு தான் நம்ம பார்த்துக்கணும். ஒவ்வொரு ராசி லக்கணத்துக்கு தகுந்தாப்புல சனி எங்கே இருக்கிறாரு, அவர் எந்த இடத்த பார்க்குறாரு, அதுக்கு தகுந்தாப்புல தான் பிரச்சனைகள் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் இருக்கும். அப்போ வந்து சனி பகவானை வச்சு அதை நம்ம பார்த்துக்கணும். நம்ம குருவின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த விஷயங்கள் தான் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை சார்ந்த முயற்சிகள் நிச்சயமாக நடக்கும். அதுக்கு தான் இது வந்து இந்த குரு பேச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு லக்னத்துலேயும் வந்து பிறந்தவங்க கேட்டாங்கன்னா இது சார்ந்த முயற்சிகள் பண்ணலாங்க. கூட்டு தொழில் பண்ணலாமா? பண்ணலாம். ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்கணும். அதேமாதிரி வந்து புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், பண்ணலாம். அதேமாதிரி வந்து திருமணம் சார்ந்த முயற்சி வந்து இப்போ எடுக்கலாம். முத முதல்ல ஜாதகம் கொடுக்க போகிறேன், இல்லை வந்து இப்போ தான் பொண்ணு பார்க்கலாம் இல்லை பையன் பார்க்கலான்னு ஒரு ஆரம்பிக்கிறான் அப்படின்னு வீட்டில் குடும்பத்தில் பேசிகிட்டு இருக்காங்கன்னா இந்த டைமில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சி எடுத்தோம்னா நடக்கும். இதே மாதிரி விஷயங்களுக்கு வந்து தான் நம்ம குருவை வந்து நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். ஒவ்வொரு லக்னத்துக்குமே இந்த 12 லக்னத்துக்கும் நம்ம இதன் அடிப்படையில் தான் சொல்ல போகிறோம்.
மிதுன லக்னத்துக்கு இந்த 2024 குருபெயர்ச்சி எப்படி இருக்கும்?
பொதுவாக மிதுனத்துக்கு வந்து மிதுன லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க லக்னத்திற்கு இது வந்து ரிஷபராசியில் குரு இருக்கார், அது 12ஆம் இடமாக வரும். 12ஆம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டை குறிக்கிற ராசியும் அதான் சொல்லுவாங்க. அப்போ இது வரைக்கும் நான் வந்து சரியாக தூங்கலை, தூக்கமே இல்லை, அதேமாதிரி ஒர்க் இருக்குது அப்படின்லாம் சில பேர் புலம்பிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக தூங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். ரெண்டாவது வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், ரொம்ப நாளாக வந்து பிஆருக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அந்த எனக்கு கிடைக்கல, ஏதோ ஒரு காரணத்தெல்லாம் தடையாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் குடியுரிமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மிதுன லக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்து வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து வெளிநாடு போகணும், ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கு, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். முயற்சி பண்ணாங்கன்னா கட்டாயம் வந்து விசா கிடச்சிரும். ரொம்ப நாளாக விசாவுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு இந்த டைமில் வந்து விசா வந்துடும். அதேமாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதேமாதிரி வந்து எனக்கு சரியான உத்தியோகம் இல்லை, நான் உத்தியோகம் எனக்கு கிடைக்கல, நல்ல உத்தியோகம் அமையுமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அது ஒரு மிதுன லக்கணத்தில் பிறந்து அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து உத்தியோகம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப கடனில் வந்து தத்தளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த கடன் அடையிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கும் அப்படின்னு இருக்குது. இதே வந்து ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க, ஒரு ஆள் அமையலை அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அவங்க அதுக்கான சரியான ஆள் வந்து அமைவாங்க. ஏதோ ஒரு வழியில் வந்து சரியான வந்து ஆள் வந்து அமைஞ்சு அவங்க கம்பெனி வந்து ஒரு நல்லா ரன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இதுதான் மிதுன லக்கணத்துக்கு முக்கியமான பலன் இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதே ஒரு 12ல் இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும்னா, 12ல் குரு இருக்கனால குழந்தைகள் வகையில் கொஞ்சம் செலவு வரலாம். அது மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல பண்ணணும், சுப செலவுகள் பண்ணிக்கணும். இப்போ குழந்தைகளுக்கு நகை எடுக்கிறது, அதேமாதிரி சுப செலவு பண்ணிக்கலாம். பெரும்பாலும் இந்த டைமில் வந்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து நகை அணிகிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து மிஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டைமில் வந்து அதை கொஞ்சம் தவிர்த்துட்டா நல்லது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
மிதுன லக்னக்காரர்கள் என்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணலாம்?
தெய்வ வழிபாடுனோமா பொதுவாக வந்து இந்த இடத்துல வந்து குரு பகவான் தான், எல்லாருக்குமே குரு பகவான் தான். அது பொதுவாக வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து நம்ம சரியான வழிபாடு பண்ணுறது தான் ஜெயிக்கும் 100%. இப்போ பொதுவாக வந்து எல்லாருமே குருவுக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கிட்டாலே போதும். பொதுவாக மிதுன லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நண்பனுக்காக தொழிலை விட்டு கொடுக்குறது, நண்பனே எதிரியாகிறது, எதிரியை நண்பனாகிற கதையெல்லாம் இந்த லக்னத்தில் உண்டு. அதெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டங்கள்லேயே.
கடக லக்னக்காரர்களுக்கு 2024க்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்?
கடக லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு குரு வர்றார் ரிஷபத்தில். அதாவது லாபஸ்தானங்கிறது ரிஷபராசி, அதில் குரு வர்றதுனால இவங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். நீண்ட நாள் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, அது தடையாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த காரியங்கள் வந்து ஜெயமாகும். ரெண்டாவது வந்து மூத்த சகோதர வகையில் வந்து இப்போ வந்து ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர வகையில் ஏதாச்சும் கருத்து வேற்றுமை இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் சரியாகும். அதே மாதிரி வந்து புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆகுறது, அதே மாதிரி விஷயங்களும் இந்த காலகட்டங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்தில் வந்து என்னால் வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கும். அதேமாதிரி அப்பா வழியில் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்களை வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பையும் இது கொடுக்கும். அதேமாதிரி இந்த வந்து குரு வந்து 11ஆம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏதாவது இருந்ததுன்னா சரியாகும். இல்லை வந்து இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை இல்லை, வந்து குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நிறைய மருத்துவம் பார்த்தாச்சு, எதுவுமே இல்லை சரியில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும்போது இந்த டைமில் வந்து அதுக்கான முயற்சிகள் செய்யும்போது கட்டாயம் வந்து நடக்கும். கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வகையில் உள்ள கவலைகள் வந்து நீங்கும். அதே மாதிரி விஷயங்கள் தான் இந்த டைமில் நடக்கும்.